என்ன மேடம், யூடியூபே போகிறது கிடையாது இப்போ?
யூடியூப் போட்டால் எல்லாரும் பார்க்குறாங்க. காலையில் தூங்கி எந்திரிச்சோடனே என் ஃபோன் எங்க, என் ஹேண்ட்செட் எங்க, பார்த்தீங்களா யாராவது அப்படின்னு கேட்டுட்டு தூங்கி எந்திரிக்கும் போதே செல்ஃபோன் மூஞ்சில தான் முழிக்கிறாங்க. நைட்டு தூங்குற வரைக்கும் பன்னெண்டு மணி ஒரு மணி வரைக்கும் பார்த்துட்டு தான் தூங்குறாங்க. எல்லா சேனலையும் ஓப்பன் பண்ணி பார்க்குறாங்க, எல்லா ப்ரோக்ராம் பார்க்குறாங்க, நல்லா என்ஜாய் பண்ணுறாங்க. ஆனால் யார் subscribe பண்ணுறா? சப்ஸ்கிரைபே பண்ண மாட்டுறாங்க. நாங்கள் வந்து ஒரு ப்ரோக்ராம் எடுத்து யூடியூப்பில் போடுறோன்னா சும்மா இல்லை, அதுக்கு எவ்வளோ செலவு பண்ணி எடுக்கிறோம். ஹேர் ட்ரெஸ் வர வைக்கணும், மேக்கப் மேன் வர வைக்கணும், கேமராமேன் வர வைக்கணும், நாங்கள் மேட்ரு சப்ஜெக்ட் ரெடி பண்ணணும், எல்லாம் செட் பண்ணிவிட்டு ஷூட்டிங் ஸ்பாட் எல்லாம் எங்கே எடுக்கலாமா அங்கே எடுக்கலாமா அவங்கக்கிட்ட கேட்டு எங்கிட்ட கெஞ்சி கூத்தாடி நாங்கள் ஒரு வீடியோ எடுத்து போடுறோம். நீங்கள் பார்க்குறீங்க, பார்க்கலைன்னா பரவாயில்ல, நல்லா பார்த்து என்ஜாய் பண்ணிவிட்டு subscribe போடுறதுக்கு மட்டும் மனசு இல்லை. ஆபாசமானதுக்காக நீங்கள் subscribe பண்ண வேண்டாம். சமூக விரோத செயல்கள் அதுக்கு வந்து நீங்கள் subscribe பண்ண வேண்டாம். நல்ல வீடியோஸு நல்ல கருத்துள்ளதுங்களுக்கு ஏன் subscribe பண்ணால் என்ன? கெட்டதுக்கு பண்ணாதீங்க, கெட்டதை பார்க்க வேண்டாம், நீங்கள் subscribe பண்ண வேண்டாம். மிச்சம் எல்லாத்துக்கும் நீங்கள் subscribe பண்ணுங்க. அதில் உங்களுக்கு என்ன செலவு வரப்போகுது? subscribe பண்ணுறதுனாலே அந்த பெல் பட்டனை அமுக்கிறதுனாலையும் உங்களுக்கு என்ன செலவு வரப்போகுது, கஷ்டம் வரப்போகுது சொல்லுங்கள்? சேனல்காரன் தானே அதை பார்த்துக்க போகிறாங்க. உங்களுக்கு ஒரு செலவும் இல்லை. பார்க்குறீங்கல்ல, ஒருத்தர் போட்டதை பார்க்கும்போது நீங்கள் ஓசியில் பார்க்கலாமா? இப்போ subscribe பண்ண மனசு இல்லைன்னா அப்போ நீங்கள் ஓசியில் பார்க்குறீங்கன்னு தானே அர்த்தம். அது தப்பு இல்லையா ஃப்ரெண்ட்ஸ்? நீ கேட்குறிய தம்பி ஏன் போட மாட்டேங்கிறான்னு மனசு உடஞ்சி போகுது. நம்ம கஷ்டப்பட்டு போடுறோம், subscribe வந்தால் தானே எல்லாருக்கும் ஒரு என்கரேஜ்மெண்ட்டாக இருக்கும். subscribe போடாமல் போடாமல் சும்மா அப்படியே வெறும் வியூவர்ஸ் மட்டும் வந்து என்ன பிரயோஜனம் தம்பி? subscribe வந்தால் தான் நம்ம போடுறவங்களுக்கு அடுத்தடுத்து ஒரு வீடியோ போடணும்னு ஒரு இன்ட்ரெஸ்ட் இருக்கும் நமக்கு. எவ்வளோ செலவு பண்ணி தானே நம்ம போடுறோம். அப்புறமா சப்ஸ்கிரைப்னு ஒரு பட்டன் அமுக்கிறதுல உங்களுக்கு என்ன கஷ்டம் வரப்போகுது? தயவு செஞ்சு தயவு செஞ்சு எல்லாரும் subscribe பண்ணுங்க. நல்ல மேட்ருக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கிறதுக்கு, மக்களுக்கு உபயோகமாக இருக்கிற கருத்துக்கு கண்டிப்பாக நீங்கள் கெட்டதுக்கெல்லாம் வேண்டாம், அசிங்கமாக இருக்கிறதுக்கெல்லாம் வேண்டாம், ஆபாசமானதுக்கு வேண்டாம், சமூக சீர்கேடு உள்ள வீடியோஸ்க்கெல்லாம் நீங்கள் subscribe பண்ண வேண்டாம். சரி, எல்லாத்துக்கும் subscribe பண்ணுங்க, தயவு செஞ்சு subscribe பண்ணுங்க. பண்ணுவீங்களா என்ன?